வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசின்னு இருக்கேன். இப்போது புதுசாக ஒரு விஷயம் என்னென்னா, மாத பலன்கள் சொல்லிட்டு வரோம், அப்புறம் பெயர்ச்சி பலன்கள்லாம் சொல்லிட்டு வரோம். இப்போ புதுசாக என்ன பண்ணுறேன், வார பலன்கள்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி சொல்கிறோம். இந்த வார பலன்களில் நீங்கள் தேதிகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை ஹாலிடே, ஃப்ரீயாக இருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த வாரத்துடைய பலன்கள் பார்க்கலாம் யூடியூப்பில். அப்போது இதோடைய ஒரு கான்செப்ட் என்னென்னா, முன்னாடி நான் சின்ன பையனாக இருக்கும்போது பீட்டர் விடால்னு வரும் இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லியில். அதில் பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை how is this week அப்படின்னு வரும். அந்த ஒரு கான்செப்டை தான் என் மனசில் ரொம்ப ஒரு பாதிப்பை உண்டாக்கிது. அதை தான் இப்போ நான் திரும்ப உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு சண்டேவும் யூடியூப்பில் இது அப்பியர் ஆகும். நீங்கள் பெல் ஐக்கானை தட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஒரு மெசேஜோடு வந்துடும். அவசியம் பாருங்கள். இங்கிலீஷில் சொன்னால் how is this week, அவ்வளோதான். ஸோ டேட்ஸை பற்றி கவலைப்பட வேண்டாம். எவ்ரி சண்டே அந்த வீக்குடைய பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா Sunday is the starting point of the week and Saturday is the last day of the week. அதனால் அந்த வீக் பலனை நீங்கள் பார்க்கலாம். இதை ஞாபகத்தில் வச்சுங்க. உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப அவசியம். அதை எதிர்பார்த்து காத்திருக்கோம். வணக்கம்.